ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பாய் வீட்டு ஸ்பெஷலான வெள்ளை குருமா தாங்க செய்ய போகிறோம். இந்த குருமா பார்த்திங்கன்னா மட்டனில் சிக்கனில் செய்யலாம், அப்புறம் காய்கறி வச்சும் கூட செய்யலாங்க. நான் இன்றைக்கி சிக்கனில் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ சிக்கன் வச்சு வெள்ளை குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அகலமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு நெய்யும் தேங்காய் எண்ணெயும் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லா ரிச்சாக இருக்கும். இப்போ எண்ணெய் நெய்யும் சூடாயிடுச்சு. ஒரு மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, அது கூட ஒரு பிரியாணி இலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்துகிட்டு ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து கலர்லாம் மாற வேணாம், நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுறலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, இஞ்சி பூண்டு ஒட்டாத அளவுக்கு. இப்போ பெரிய சைஸாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் ஒரு நாலு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் புதினாவும் கழுவி வச்சுக்கோங்க, அதையும் இது கூட சேர்த்துடலாம். இந்த குழம்புக்கு இந்த கொ எண்ணெயிலே கொத்தமல்லி புதினா வதங்கும் போது நமக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். நம்ம ப்ளைன் சால்னா இந்த மாதிரி சால்னாலாம் வைக்கும்போது புதினா கொத்தமல்லியை எண்ணெயில் வதக்கி விடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதை வதக்குனதுக்கப்புறம் அரை கிலோ சிக்கன் கழுவி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு பெரிய சைஸாக ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெயிலேயே சிக்கன் உருளைக்கிழங்குலாம் நல்லா நம்ம வதக்கி விடணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா எண்ணெய் கொஞ்சம் நேரம் இஞ்சி பூண்டு இந்த எண்ணெய் கூட இந்த கறி உருளைக்கிழங்கு நல்லா வதங்கணும். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. இப்போ கறி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதுக்கு தேவையான மசாலா தூள் சேர்த்துடலாம். நம்ம வந்து வெள்ளை குருமா வைக்கிறனால இதுக்கு மஞ்சள் தூளும் மிளகாத்தூளும் சேர்க்க வேணாம். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறோம். இப்போ மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தனி மல்லித்தூள் சேர்க்கும்போது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த குழம்புக்கு. இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஜீரகம் சேர்த்துக்கோங்க, போதும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. இது நல்லா வேகட்டும். நம்ம வந்து ஒரு நாலு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கோம். இப்போ ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு பச்சை மிளகா நம்ம அரைச்சி சேர்க்க போகிறோம். இப்போ இந்த உப்பு தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம்.
இப்போ இந்த குழம்புக்கு மெயினான பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுதான். ஒரு கால் மூடி அளவுக்கு நான் தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட அஞ்சு பாதாமும் அஞ்சு முந்திரியும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். நல்ல தண்ணியாகவே கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து தண்ணியை நம்ம அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம், தேங்காய் அரைக்கிறதுக்கு. தக்காளி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கோம் புளிப்புக்காக. இப்போ நம்ம புளிப்புக்காக பார்த்திங்கன்னா தயிர் கொஞ்சம் சேர்த்து அரைக்க போகிறோம். தயிர் சேர்க்கும்போது நல்லா கிரேவி வந்து நல்லா ஒயிட் கலரில் இருக்கும், நல்லா திக்கான க்ரீம் மாதிரி கிடைக்கும். அதனால் தயிர் வந்து புளிப்பாக, ரொம்ப புளிப்பாக இல்லாமல் மைல்டான புளிப்பாக இருக்கணும். அந்த குழம்புலேயே அந்த லைட்டான புளிப்பு தான் தெரியணும் டேஸ்ட்டுக்காக. அதனால் கொஞ்சமாக தயிரும் சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள், நல்லா வெண்ணெய் மாதிரி நல்லா க்ரீமாக இருக்குது. இப்போ நம்ம குழம்புல சேர்த்துடலாம். சிக்கனும் உருளைக்கிழங்கு வெந்திருக்கான்னு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். வாசனையே சூப்பராக இருக்குது. நம்ம பச்சை மிளகா தனியா பவுடர்லாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அது நல்லா வேகும்போது நல்ல ஸ்மெல்லாக இருக்குது. நம்ம கறி உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் தான் சேர்க்கணும். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வேண்டியது இருக்குது. நம்ம மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு மூடி வச்சிடலாம். ஏன்னா நம்ம வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்தோடனே குழம்பு வந்து திக்காக கொதிக்க ஆரம்பிச்சிரும். அப்போ நம்ம வேக வைக்க முடியாது. அதனால் இது நல்லா வெந்ததுக்கப்புறம் ஊற்றிட்டு தான் நம்ம வேக வைக்கணும். மறுபடியும் இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் உருளைக்கிழங்கு சிக்கன் எல்லாம் வெந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துடலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்தோடனே குழம்பு வந்து திக்காக கொதிச்சிரும். அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க வைக்கும்போது நமக்கு திக்னஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் தேங்காய் தேவையான அளவுக்கு தண்ணியெல்லாம் சேர்த்துட்டேன். உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் வந்து காரம் பத்தாட்டினா இந்த டயத்தில் ஒரு நாலு பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எதுவுமே சேர்த்துடாதீங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை மிதமான தீயில வச்சு நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டும் மணமும் சூப்பராக இருக்குது. இதில் ஃபைனலாக நம்ம வந்து கொத்தமல்லி தழை தூவிடலாம். கொத்தமல்லி தழை தூவிட்டு ஒரு அரை எலுமிச்சை பழத்தோட சாறு மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. எலுமிச்சை பழம் சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா எலுமிச்சை பழம் சேர்த்துட்டு கொதிக்க விட்டோன்னா டேஸ்ட் வந்து கசப்பாக மாறிடும். அதனால் லெமன் சேர்த்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு chicken vellai kurma ரெடி ஆகிடுச்சு. நம்ம எப்போவுமே சிக்கன் வாங்கினோன்னா சிக்கன் குழம்பு வைப்போம், சிக்ஸ்டி ஃபைவ் செய்வோம், சுக்கா செய்வோம், இந்த மாதிரி தான் செய்வோம். நமக்கு வந்து இந்த ரெசிபி ஞாபகமே வராது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமையில வெள்ளிக்கிழமையில மட்டும் கொஞ்சம் நம்ம நம்ம ஃப்ரீயாக பார்த்து பார்த்து சமையல் பண்ணுவோம் பார்த்திங்களா, அன்னைக்கு கண்டிப்பாக இதை செய்யுங்க. ஏன்னா இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நெய்ச்சோறு கூட அப்புறம் தேங்காய் பால் சாதத்து கூடலாம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் சாதம் இந்த குழம்பு வச்சுட்டு நீங்கள் ஆனியன் ரைத்தா இல்லை சிக்ஸ்டி ஃபைவ் இப்படி ஏதாவது பண்ணிங்கன்னா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் கூட இன்றைக்கி வந்து நெய்ச்சோறு தான் செஞ்சுருக்கிறேன்.
செஞ்சுட்டு இந்த குழம்பு வச்சுருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா சிக்கனில் கோலா உருண்டை பண்ணியிருக்கேன். இந்த காம்பினேஷனில் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் நைட் டயத்தில் பண்ணுறா இருந்தாக்கா சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம் இந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த குழம்பு வச்சிங்கனாலும், ஆப்பத்துக்கும் இந்த குழம்பு வச்சிங்கனாலும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாலோ இல்லை நம்ம பசங்க ஹஸ்பண்ட் எல்லாம் வீட்டில் இருக்கும்போதோ ஏதாவது ஸ்பெஷலாக சமைக்கணும்னு நினைப்போம். அப்போ பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுப்பா, பிரியாணி வேணாம், என்ன செய்யலான்னு யோசிக்கும்போது பிரியாணிக்கு அடுத்தபடியாக ஒரு நல்ல ரிச்சான லஞ்ச் எதுனா இதுதான் சொல்லுவேன். நீங்கள் தேங்காய் பால் சாதமோ நெய்ச்சோறோ ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு மட்டன்லேயோ சிக்கன்லேயோ வெள்ளை குருமா பண்ணி இந்த லஞ்ச் ரெடி பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா பாய் வீட்டு ஸ்டைலில் சிக்கனில் வெள்ளை குருமா எப்படி செய்கிறது நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.